வணக்கம், நான் உங்க ஆஷா பேசுறேன். ஆக்சுவலி வந்துட்டு நாய்க்கடின்றது வந்து ரொம்ப கொடுமையான ஒரு வியாதி. இந்த உலகத்திலேயே ரொம்ப மோசமான ஒரு ப்ராப்ளம்னு நிறைய விழிப்புணர்வு இருக்கு. ரேபிஸ் வேக்சின் ஆல்மோஸ்ட் எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சாலும் இன்னும் மக்களுக்கு படிப்பறிவு இல்லாதனால, விழிப்புணர்வு இல்லாதனால, அந்த தடுப்பூசி பத்தின ஒரு நாலேஜ் இல்லாதனால, அதனால பாதிக்கப்பட்ட ஒருத்தர் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். எஸ்பெஷலி ஒரு நாய் வந்து ஒரு மனுஷனை கடிச்சு புண்ணாகணும்னு தேவையில்லை. அந்த ரேபிஸ் Dog வந்து அவங்கள நக்குனாலோ இல்லை அதோடைய இப்போ ரீசெண்டாக ஒரு இது இருக்குது, அதோடைய ட்ராப்லெட் இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து அதை அஃபெக்ட் பண்ணலாம். ஈவன் அந்த ட்ராப்லெட், அந்த சலைவா எச்சிலிருந்து பரவக்கூடிய அந்த ஒரு நோய் தான். இப்போ நான் ஒரு நண்பரை பார்க்க போகிறோம். அவர் பேர் என்ன? ஆரோக்கியசாமின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு 60 நாளைக்கு முன்னாடி நாய் வந்து லைட்டாக கீறி இருக்கு, எந்த தழும்பு இல்லை, புண்ணு இல்லை, காயம் இல்லை. ஆனால் உடனே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் அவங்க ரேபிஸ் தடுப்பூசி போட்டுக்காம, படிப்பறிவு இல்லாதனால, அதை பற்றி விழிப்புணர்வு இல்லாமல் 60 நாள் விட்டுருக்காங்க. அவங்களுக்கு அந்த வைரஸ் உடம்புல மல்டிப்ளை ஆகி ரேபிஸ் நோயாவே வந்துச்சு. அவங்க 60 நாள் யாருமே கண்டுபிடிக்கல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்ணி பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப பதட்டமா இருக்கும், பயமா இருக்கும், குடிக்க முடியாது, அந்த வார்த்தை கூட கேட்க முடியாதுன்னு இதோடைய ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு ஸ்டேஜ். அவங்க வந்து அப்புறம் அப்போலோ கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்கே பார்த்து ஒன்றும் பண்ண முடியாது இனிமே அப்படின்னு சொல்லி வச்சுக்க முடியாது. என்னங்க சார்? அந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் அவங்க இப்போ இங்கே வந்திருக்காங்க. வேற எந்த ஸ்கோப்பும் இல்லை, வேற எந்த ட்ரீட்மெண்ட்டும் ஸ்கோப் இல்லை. நான் உடனே வேக்சின் போடுங்க, உடனே அங்கே கொண்டு போங்க, இங்கே கூட்டிட்டு வர வேணாம்னு நான் பார்க்கறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். பட் எல்லாத்துலேயும் ஸ்கோப் இல்லாமல் போயிட்டு வேற ஸ்டேஜ் இல்லாமல் இதுலையாவது பண்ணிடலாமா, ஏன்னா is counting is டேஸ்ன்ற மாதிரி ஆன ஸ்டேஜ்க்கு இங்கே வந்திருக்காங்க. ஆனால் நான் இந்த வீடியோ எதுக்கு பதிவு பண்ணுறேன்னா, ஒரு நாய் கீர்னா, பல்லு பட்டா, சொரண்ணா, இல்லை வெறி நாய் ஒரு சைட் போச்சு, அதோட எச்சில நீங்கள் காலை மிதிச்சா கூட தயவு செஞ்சு போய் ரேபிஸ் தடுப்பூசி போட்டுக்கோங்க. அதனால வர பாதிப்பு, அதனால என்ன இருக்கும், தண்ணி பார்த்தா பயம், தண்ணி குடிக்கிறதுக்கு பயம், ரொம்ப பயம். அவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம்லேருந்து ரெஸ்பிரேட்டரி அரெஸ்ட் வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்து கொலாப்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பேஷண்ட் நீங்கள் இப்போ பார்க்க போறீங்க. கொண்டு வாங்க, பக்கத்தில் கொண்டாங்க. என்ன பண்ணுதுங்க ஐயா?
என்ன பண்ணுது? மூச்சு என்ன செய்ய மூச்சு விட முடியலையா?
என்ன பண்ணுது சொல்லுங்க. மூச்சு விட முடியலையா?
திணறுது அப்படியே.
திணறுதா?
தண்ணி குடிக்க முடியல, சாப்பிட முடியல,
தண்ணி பார்த்தா என்ன பண்ணுது?
அலர்ஜியாக இருக்குது.
தண்ணி பார்த்தா அலர்ஜியா இருக்கா?
சாப்பாடை பார்த்தாலும் சாப்பிட முடியல.
எத்தனை நாள் முன்னாடி நாய்க்கு புரண்டுச்சு?
அது இப்போ 60 நாள் இருக்குது.
60 நாள். நாய் வந்து கடிச்சிச்சா பரண்டுச்சா? அப்படி பரண்ட மட்டும் தான் செஞ்சுச்சா? சரி, அப்புறம் இப்ப இந்த தண்ணி குடிக்க முடியாது எத்தனை நாளா இருக்கு?
இப்போ 2 நாள்.
2 நாளா தான் இருக்கா? சரி, வேற என்ன பண்ணுது? வாமிட்டிங் இருக்கா? வாந்தி வர மாதிரி இருக்கா? பய உணர்வு இருக்கா?
பயம் இருக்கு.
ஏன் அந்த மாஸ்க் போட்டா பயப்படுறீங்க?
அது மூச்சு தானே தாங்க முடியல.
மூச்சு திணறதுனாலயா? சரி, சரியாயிரும், சரியாயிரும். கட் பண்ணு.